அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் இயல் 1 கற்கண்டு இணை எழுத்துக்கள்னு சொல்லக்கூடிய இலக்கண டாப்பிக்கை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இலக்கண டாப்பிக்கை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துகிறேன். அதை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? தமிழில் இருக்கக்கூடிய மொத்த எழுத்துக்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 247, ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா உயிர் எழுத்துக்கள் 12, மெய் எழுத்துக்கள் 18, உயிர்மெய் எழுத்துக்கள் 216, அப்புறம் ஆயுத எழுத்து பார்த்தீங்கன்னா 1. இந்த எழுத்துக்கள் சேர்ந்தது 247 எழுத்துக்கள்னு சொல்கிறோம். இந்த எழுத்துக்கள் சேர்ந்தது தான் 247 எழுத்துக்கள். இந்த 216 எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா எப்படி பிறக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, உயிர் எழுத்துக்கள் 12ம் மெய் எழுத்துக்கள் 18ம் சேர்ந்து பிறக்கக்கூடிய 216 எழுத்துக்கள் தான் வந்து உயிர்மெய்ன்னு நம்ம சொல்லுவோம், ஓகேங்களா? இதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இதை வச்சு பார்த்தீங்கன்னா இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த இணை எழுத்துக்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எழுத்துனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஒலி வடிவமாக எழுப்பப்படுவதும் வடி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்து எனப்படும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, ஓகேங்களா? இப்போ நம்ம அதை வச்சு தான் இந்த இணை எழுத்துக்களை பார்க்க போகிறோம். இந்த இணை எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் இயல் 1 கற்கண்டு இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இலக்கணத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த இணை எழுத்துக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சில எழுத்துக்களுக்கிடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் எனப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இந்த இணை எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா 6 வல்லின மெய் எழுத்துக்களும் 6 மெல்லின எழுத்துக்களும் இணை எழுத்துக்கள் ஆகும். சொற்களில் மெல்லின மெய் எழுத்தை அடுத்து பெரும்பாலும் அது இனமாகிய வல்லின எழுத்துக்கள் வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இந்த 216 எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள் சொன்னேன்னு பார்த்தீங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா 126 எழுத்துக்கள் வந்து நெடில் எழுத்துக்கள், 90 எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறில் எழுத்துக்கள், ஓகேங்களா? இது ஒரு கூடுதல் தகவல், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வச்சு ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போக போக புரியும், ஓகேங்களா? உயிர் எழுத்துக்களில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 12 இருக்குது. அதில் வந்து 7 வந்து பார்த்தீங்கன்னா நெடில் எழுத்துக்கள்.
5 வந்து பார்த்தீங்கன்னா குறில் எழுத்துக்கள். ஓகேங்களா? இதையும் ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் பார்க்க போகிற இது டாப்பிக்கு அது ரொம்ப உதவும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மெய் எழுத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா 3 விதமாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து வல்லினம், இன்னொன்று வந்து மெல்லினம், இன்னொன்று வந்து இடையினம். இந்த வல்லினம், மெல்லினம், இடையினம் இது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த லெசன் புரியும், இல்லைன்னா புரியாது. ஓகேங்களா? வல்லினம் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா கசட தபரன்னு சொல்லக்கூடிய இந்த 6 எழுத்துக்கள். இந்த 6 எழுத்துக்களை நம்ம ஏன் வல்லினம்னு சொல்கிறோம்னா, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா வன்மையாக ஒலிக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி மெல்லினம், மெல்லினம் பார்த்தீங்கன்னா நனன நமன, இந்த 6 எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா மென்மையாக ஒலிக்குது. எரல வளலன்னு சொல்லக்கூடிய இந்த 6 எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இடையில ஒலிக்கிறதுனால இதை இடையினம்னு சொல்கிறாங்க. அதை தான் வந்து இப்போ வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இணை எழுத்துக்களில் பார்த்தீங்கன்னா வல்லின எழுத்துக்கள் கசட தபர அப்படின்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா? இந்த 6 எழுத்துக்களுக்கு வந்து மெல்லினம் சொல்லக்கூடிய நனன நமன, நனன நமனன்னு சொல்லக்கூடிய இந்த 6 மெல்லின எழுத்துக்கள் வந்து இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது சொற்களில் எப்படி வரும்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெல்லின எழுத்துக்கள் வந்து ஃபஸ்ட்டு வரும், அதை தொடர்ந்து இந்த வல்லின எழுத்துக்கள் வந்து செகண்ட் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கான எக்ஸாம்பிளும் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இங்குக்கு வந்து இக்குன்னு சொல்லக்கூடிய எழுத்து வந்து இணை எழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இஞ்சுக்கு வந்து இச்சு, இன்னுக்கு வந்து இட்டு, இந்துக்கு வந்து இத்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இம்முக்கு வந்து இப்பு, இன்னுக்கு வந்து இரு. ஓகேங்களா? அதுக்கு எடுத்துக்காட்டும் கொடுத்துருக்காங்க. திங்கள், மஞ்சள், மண்டபம், சந்தனம், அம்பு, தென்றல்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எரல வளலன்னு சொல்லி ஒரு 6 எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இடையின எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இடையின எழுத்துக்கள் ஏன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இடைப்பட்டு ஒலிக்கிறதுனால இதனை இடையின எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து ஒரே இனம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இதில் எப்படி வந்து எழுத்துக்களுக்கும் எழுத்துக்களுக்கும் வந்து இணை எழுத்து இருக்கோ, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உயிர் எழுத்துக்கள்லையும் ஒரு எழுத்துக்கு இன்னொரு எழுத்து வந்து இணை எழுத்தாக இருக்குது. குறிலுக்கு நெடிலும், நெடிலுக்கு குறிலும் வந்து பார்த்தீங்கன்னா இணை எழுத்தாக இருக்குது. ஆனால் ஐன்னு சொல்லக்கூடிய எழுத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இணை எழுத்து கிடையாது. ஆனால் அது ஒலிக்கக்கூடிய சவுண்டை வச்சு அதுக்கு ஈன்னு சொல்லக்கூடியதை வந்து பார்த்தீங்கன்னா இணை எழுத்துன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவுக்கு வந்து ஒலிக்கக்கூடிய சவுண்டை வச்சு ஊன்னு சொல்லக்கூடியது வந்து இணை எழுத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் வேணால் ஐன்னு சொல்லக்கூடிய எழுத்தை வந்து சொல்லி பாருங்க. அது வந்து கடைசியில் ஈன்னு சொல்லக்கூடிய சவுண்டோட முடியும். அவுன்னு சொல்லக்கூடிய சொல்லை வந்து சொல்லி பார்த்தீங்கன்னா அது கடைசியில் வந்து ஊன்னு சொல்லக்கூடிய அந்த சவுண்டோட முற்றி பெறும். ஓகேங்களா? அந்த முற்று பெறுறதுனால தான் வந்து இதுக்கு ஐக்கு வந்து ஈயும் அவுக்கு வந்து ஊன்னு பார்த்தீங்கன்னா இணை எழுத்து. ஓகேங்களா? அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத்துக்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அக்குக்கு மட்டும், அதாவது ஆயுத எழுத்துக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இணை எழுத்தே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த ஆயுத எழுத்தை வந்து நம்ம என்னென்னு சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா தனிநிலை, முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, அகினம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு பெயர்களால் வந்து ஆயுத எழுத்தை வந்து நம்ம அழைப்போம். ஓகேங்களா? இது ஒரு கூடுதல் தகவல், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதை பற்றி நம்ம ஆறாம் வகுப்பு முதல் பருவத்திலேயே பார்த்துருக்கோம். நான் ஜஸ்ட் ரீகால் பண்ணுறேன், இதை வந்து நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா எழுத்துக்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உயிர் எழுத்துக்கள் வந்து சேர்ந்து வராது. ஓகேங்களா? ஆனால் அளபடையில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நெடிலுக்கு குறிலு, குறிலுக்கு நெடிலுன்னு சொல்லிட்டு சேர்ந்து வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நான் படிக்கிறேன், நான் படித்தேன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். மெய்யெழுத்துக்களைப் போலவே உயிர் எழுத்துக்களையும் இணை எழுத்துக்கள் உண்டு. உயிர் எழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்கள் ஆகும். குறிலெழுத்து இல்லாத ஐ என்னும் எழுத்துக்கு ஈ என்பது இணை எழுத்தாகும். ஔ என்னும் எழுத்துக்கு ஊ என்பது இணை எழுத்தாகும். சொல்லின் உயிர் எழுத்துக்கள் சேர்ந்து வருவதில்லை. அளபடையில் மட்டும் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறிலெழுத்து சேர்ந்து வரும். ஓவோதல் தூவும் தளி. தமிழ் எழுத்துக்களில் ஆயுத எழுத்துக்கு மட்டுமே இணை எழுத்து இல்லை. கற்பவை கற்ற பின் சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தங்க பாப்பா வந்தாலே, சிங்க பொம்மை தந்தாலே, பஞ்சு போன்ற கையாலே, பண்டம் கொண்டு வந்தாலே, பந்தல் பொன்பு நின்றாலே, கம்பம் சுற்றி வந்தாலே, தென்றல் காற்றும் வந்ததே, தெவிட்ட இன்பம் தந்ததே. இப்பாடலில் இடம்பெற்றுள்ள இணையெழுத்துச் சொற்களை எடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போது நம்ம மேலே பார்த்தோம் பார்த்தீங்களா இணை எழுத்துக்கள், அதிலிருந்து தான் கொஷின் கேட்டிருக்காங்க. இப்போ நான் மேலே சொன்ன விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருந்தா நீங்கள் இந்த பாட்டிலிருந்து இருக்கக்கூடிய இணை எழுத்துக்களை எடுத்து எழுதி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா தங்கன்னு சொல்லக்கூடிய அந்த சொல்லை பார்த்தீங்கன்னா இங்கும் கா வந்து இணை எழுத்து. அதே மாதிரி வந்தாலே அதில் பார்த்தீங்கன்னா இந்தும் தா வந்து இணை எழுத்து. அதே மாதிரி இந்த பாட்டில் இருக்கக்கூடிய மிச்ச இணை எழுத்துக்களை வந்து எடுத்து எழுதி அதில் எதுலாம் இணை எழுத்துன்னு சொல்லி அண்டர்லைன் பண்ணி நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மதிப்பீடுன்னு சொல்லி ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. அந்த கற்பவை கற்ற பின் வந்து ஹோம்ஒர்க்காக வச்சுக்கோங்க. இப்போ மதிப்பீடை பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் எதுன்னு கேட்குறாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா குறில் இ ஆன்சர். ஓகேங்களா? கண்ணில். ஓகேங்களா? இந்த கண்ணில வந்து ஏன் நான் ஆன்சராக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லா எழுத்தையும் வந்து பாருங்கள். மஞ்சள், வந்தான், தம்பி. இதில் பார்த்தீங்கன்னா இணை எழுத்துக்கள் வந்து இடம்பெற்றிருக்கு. இந்த வார்த்தையில் மட்டும்தான் இணை எழுத்து வந்து இடம்பெறலை. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா வல்லினம் கசடதபரை வந்து பார்த்தீங்கன்னா மெல்லினம் நயனமனை வந்து பின்தொடர்ந்து வல்லினம் வந்திருக்கு. ஆனால் கண்ணில் சொல்லக்கூடிய அந்த எழுத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா வல்லினத்தோட எழுத்தை தொடர்ந்து மெல்லினம் வரல. ஓகேங்களா? சாரி, மெல்லின எழுத்தை தொடர்ந்து வல்லினம் வரல. ஓகேங்களா? அது வராததுனால இதை வந்து நான் இடம்பெறாத சொல்லுன்னு சொல்லிட்டு டிக் அடித்தேன். அதே மாதிரி தவறான சொல்லை வட்டமிடுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தவறான சொல்லை வட்டமிடல இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நெடில் ஆ அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஆன்சர். ஏன் அதுக்கு நெடில் ஆ ஆன்சர் பார்த்தீங்கன்னா, இப்போது மற்ற எழுத்துல கவனிங்களேன். கண்டான், கண்டான், நண்டு, வண்டு அப்படின்னு சொல்லிட்டு 3 எழுத்துக்கள் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த என்ன ரகரம் வந்திருக்குன்னு கவனிச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து டன்னகரம் வந்திருக்கு. அதே மாதிரி இந்த வென்றான்ல பார்த்தீங்கன்னா எந்த ரா வரும்னு பார்த்தீங்கன்னா ரன்னகரம் வரணும். ஓகேங்களா? அந்த ரன்னகரம் வராமல் இடையின ரகரம் வந்திருக்கு. ஓகேங்களா? ரன்னகரம்னா நா ரா, அதாவது வல்லின ரகரம் வரணும். இங்கே என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இடையின ரகரம் வந்திருக்கு. இப்படி வரக்கூடாது. இது வந்ததுனால தான் நாம் தவறான சொல்லை வட்டமிடுக அப்படின்னு சொல்லக்கூடிய இதில் வந்து பார்த்தீங்கன்னா வென்றான்னு சொல்லக்கூடியதை வந்து டிக் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி பின்வரும் சொற்களை திருத்தி எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பிழையான சொற்களை கொடுத்துருக்காங்க. அதை திருத்தி எழுதுறதுக்கு கொடுத்துருக்காங்க. தென்றல்னு சொல்லிட்டு ஒரு சொல்லை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த சொல்லை பார்த்தீங்கன்னா என்ன தப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென்றல் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா டன்னகரத்தை கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி அங்கே வர வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரன்னகரம் வரணும். இந்த ரன்னகரம் வரணும். ஓகேங்களா? தென்றலுக்கு இந்த இன்னு தான் வரணும், அந்த இன்னு வரக்கூடாது. அதே மாதிரி கண்டத்துக்கு பார்த்தீங்கன்னா ரன்னகரத்தை கொடுத்துருக்காங்க. ரன்னகரத்தை கொடுத்துருக்காங்க. இந்த ரன்னகரம் வந்து தப்பு. இங்கே என்ன வரணும்னு பார்த்தீங்கன்னா டன்னகரம் வரணும்.
ஓகேங்களா? அப்போது இங்கே எந்த இன் வரணும்னு பார்த்தீங்கன்னா டன்னகரம் இன் வரணும், கண்டம் இந்த இன் வரணும். அதே மாதிரி நன்றின்னு சொல்லிட்டு இடையின ரகத்தை ரீ வந்து கொடுத்துருக்காங்க. அங்கே வந்து ரன்னகர ரீ வரணும், இந்த ரீ வரணும். ஓகேங்களா? அதே மாதிரி மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா ரன்னகரம் இன்ன கொடுத்துருக்காங்க. அங்கே வந்து இந்த டன்னகர இன் வந்து வரணும். ஓகேங்களா? மண்டபம்னு சொல்லிட்டு இந்த இன்னு வரணும். இந்த ரன்னகரம், டன்னகரம், இடையின ரகரம் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த இன்னு பார்த்தீங்கன்னா இட்டுக்கு அப்புறம் தான் வரும். ஓகேங்களா? இந்த இன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்னு இந்த இட்டுக்கு அப்புறம் தான் வரும். இந்த இட்டை வந்து டான்னு சொல்லுவோம், இந்த இன்னை வந்து நம்ம நான் சொல்லுவோம். இந்த இட்டுக்கு டாக்கு அப்புறம் இந்த நா வர்றதுனால இதை டன்னகரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? இது ஒரு கூடுதல் தகவல், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த ரெண்டு சுழி இன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராக்கு அப்புறம் வரும். இந்த ராக்கு அப்புறம் வர்றதுனால இதை வந்து நம்ம ரன்னகரம் அப்படின்னு நம்ம சொல்வோம், ரன்னகரம் அப்படின்னு நம்ம சொல்வோம். அதே மாதிரி இதை ஏன் நம்ம வந்து இடையின ரகரம் அப்படின்னு சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வல்லினம் பார்த்தோம், கசட தபர, மெல்லினம் பார்த்தோம், நன நமன, இடையினம் பார்த்தோம், எரல வரல. அதில் பார்த்தீங்கன்னா இந்த ரா வந்து இடையினத்தில் தான் வரும். ஸோ அதனால் வந்து இதை நம்ம இடையின ரகரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? இதை வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுத்தது வந்து என்ன பார்ப்போம்னு பார்த்தீங்கன்னா மயங்கொலிகள் சொல்லிட்டு ஒரு இலக்கணத்தை பார்ப்போம். அதில் இதை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு புரியலனாலும் அப்போ நான் நடத்தும் போது உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகேங்களா? கடைசியாக என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா குருவினா இணை எழுத்துக்கள் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இணை எழுத்துக்கள்னா என்ன? சில எழுத்துக்களுக்கிடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் எனப்படும். இதுதான் வந்து அதுக்கு ஆன்சர். ஓகேங்களா? இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலான்னு இருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நான் நடத்துனது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். சப்போஸ் அப்போ புரியலன்னா இந்த வீடியோ இன்னொரு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.